Praise the Lord. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். காலையிலே உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். ஆண்டவருக்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. காலையிலே இந்த வசனத்தை பாருங்கள். ஒரு மாமியார் தன்னுடைய மருமகளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை அங்கே இருக்கிறது. சொல்லுகிறாள், இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. ஒவ்வொரு காரியமும் வாழ்க்கையிலே நாம் அவசரப்படாமல் பொறுமையா இருக்க நமக்கு இந்த வசனம் கற்றுக் கொடுக்கிறது. வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்திற்கும் அவசரப்படுகிறோம். அவசரம் அவசரம், ஆ என்னாச்சு என்னாச்சு, முடிஞ்சிருச்சா, நடந்துருச்சா, கிடைச்சிருச்சா, என் பிரதர் என்னாச்சு என்னாச்சு, அவசரம். வசனம் என்ன சொல்லுகிறது? இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுமையா இருமா. Praise the Lord. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க காரியம் என்னமா முடியும்னு தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான மக்களே, அருமையான இந்த வசனம் கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, பொறுத்துருங்க, பொறுமையா இருங்க, பொறுத்துரு மகளே. ஏன் ஏன் நம்ம பொறுமையா இருக்கணும்? அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும்னு இளைப்பாற மாட்டான். அந்த மனுஷனை பற்றி அந்த மாமியாருக்கு தெரியும். இயேசுவை பற்றி பரிசுத்த ஆவியானவருக்கு நல்லா தெரியும். ஆவியானவர் என்ன சொல்றார் தெரியுமா? இந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு முன்னால அவர் இளைப்பாற மாட்டார். ஆமா, இந்த உலகத்துக்கு வந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிச்சு, சிலுவை பாடுகள் எல்லாம் முடிச்சு, அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்த பிறகுதான் பிதாவின் வலது பார்சத்துல போய் இளைப்பாறுறார் இயேசுநாதர். இந்த காரியத்தை முடிக்கும் முன் அவனை இளைப்பாற மாட்டான்னா, ஆண்டவர் எப்படி தெரியுமா? காரியங்களை முடிக்கிற வரைக்கும் அதிலேயே கவனமா இருக்கிற ஒருவர் தான் நம்ம ஆண்டவர். Praise the Lord. எந்த காரியத்தை ஆண்டவர் பொறுப்பெடுக்கிறாரோ அந்த காரியத்தை முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு அந்த நம்பிக்கையில தானே அந்த மனுஷன் சொல்றாரு.
தாவீது சொல்றாரு, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்னு அந்த நம்பிக்கையில தானே ஆண்டவர் செய்து முடிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில தானே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்றாங்க. இந்த காலையில நானும் சொல்றேன், கர்த்தர் அந்த காரியத்தை செய்து முடிக்கும் வர அவர் இளைப்பாற மாட்டார். வேதம் சொல்லுகிறது, அவர் இளைக்கரிப்பதில்லை, அவர் சோர்ந்து போவதில்லை, அவர் அசந்து போகிறதே இல்லை. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த அனாதி தேவன் சோர்ந்து போகிறதும் இல்லை, இளைப்படைகிறதும் இல்லை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாம இருக்கிறார், இளைப்படையாம இருக்கிறார். நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரை நெறிந்த நாணலை முறிக்கிறதில்லை, மங்கி எறிகிற திரியை அவர் அணைக்கிறதில்லை. அப்படியானால் என்ன? அதை முடிக்கும் வரை, நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணும் வரை, காரியங்களை செய்யும் வரை, உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் எவைகளை தொடங்கினாரோ அதை செய்து முடிக்கும் வரை அவர் இளைப்பாற மாட்டார். நீங்க சோர்ந்து போயிடக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும்? பொறுத்து இருக்கணும். ஃபாதர் பெர்க்மன்ஸோட சேர்ந்து நீங்க பாடணும். காத்தீரு பொறுத்தீரு கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்க செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காத்தீரு பொறுத்தீரு கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்க செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு. அதுபோல கர்த்தர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு நம்பிக்கையோட பொறுமையா இருங்க. கர்த்தர் பார்த்துக்குவாருன்னு விசுவாசம் இருக்கா உங்களுக்கு? நம்புறீங்களா? ஆமேன்னு சொல்லுங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோகத்துல இருக்கிற எங்கள் பிதாவே, எங்கள் காரியங்களை எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுங்கப்பா. இந்த காரியத்தை முடிக்கிற வரை எங்க ஆண்டவர் இளைப்பாற மாட்டார். என் வாழ்க்கையில் ஆண்டவர் எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சாரோ அதெல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் எங்க ஆண்டவர் இளைப்பாற மாட்டார். மணவாட்டியாகி எங்களுக்கு ஒரு பொறுமையை கொடுங்கப்பா, நிதானத்தை கொடுங்க. ரொம்ப அவசரப்படுறோம் பல நேரங்கள்ல, அதெல்லாம் எடுத்து போடுங்க, காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, ஊழியத்தை ரத்தத்துல மறையுங்க. வசனம் கேட்ட அத்தனை பேரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில செய்ய வேண்டிய வேலை செய்து உம்முடைய நாமத்தை உயர்த்துங்க. இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் பரலோக பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன்.